ஹாய் குட்டீஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்? பா வரிசை சொற்கள். நம்ம ஒவ்வொரு வரிசை சொற்களாக பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது பா வரிசை சொற்கள். பா வரிசைனா பாப்பா, பிப்பி, புப்பு, பெப்பே, பை, பொப்போ, பவு படிச்சிருக்கோம் இல்லையா? இப்போ அந்த பா வரிசை சொற்கள் பார்க்க போகிறோம். பார்க்கலாமா? பாருங்கள். ப ப ரி பரி, ப ரி பரி, ப லி பலி, ப நி பனி, ப தி பதி, ப டை படை, ப லி பலி, ப தம் பதம், ப நி பனி, ப இக்தி பக்தி, ப இத்து பத்து, ப டி படி, ப ழி பழி. பா பாயத்தில் பா டி பாடி, பா நை பானை, ப இர் பார், பா இக்கு பாக்கு, பாலை, பாவை, பாறை, பாதம், பாரம், பாங்கு, பாகை, பாவி, பாதி, பாதை. அடுத்த எழுத்து பி. பி நி பிணி, பி இன் பின், பி ரை பிறை, பி ரை பிறை, பித்து, பிதை, பின்பு, பிடி, பிதா, பிரிவு, பிணம், பிணை, பிசை, பிரி. பீ பீசல், பீழை, பீழை, பீடை, பீலி, பீடு, பீடை. அடுத்த எழுத்து பு. புட்டு, புகை, புரை, புகழ், புவி, புழு, புரி, புள்ளி, புறா, புதன், புலி, புளி, புகார். அடுத்த எழுத்து பூ பூரி, பூதம், பூசணி, பூரம், பூனை, பூசு, பூசம், பூவை, பூசை, பூட்டு, பூசல். பே பெ ரு பெரு, பெ இன் பெண், பெயர், பெய், பெண்டு, பெரு, பெரிய, பெட்டி, பெரும். அடுத்த எழுத்து பே பேன், பேன், பேசு, பேதை, வேதி, பேத்தி, பேரன், பேசி, பேரு, பேய், பேரு, பேர். அடுத்த எழுத்து பை.
பை என் பையன், பையா.
என்னடா பெரிய மைண்ட் செட்?
குப்பை,
எதுக்கு இப்போ டென்ஷன் ஆகுறீங்க?
உப்பை,
நந்தா, நீ முதல்ல உட்காரு.
பைசா. அடுத்த எழுத்து போ.
சொல்லு நந்தா.
பொறை, பொறி, பொறுமை, பொய், பொருள், பொங்கு, பொன், பொது, பொலிவு, பொட்டு, பொறு, பொறி.
கல்யாணத்துக்கு
அடுத்த எழுத்து போ.
ரூட் எனக்கு சரியா வராது.
போகி, போடி, போலி, போக்கு, போதை, போதி, போது, போர்வை, போக்கி, போர், போல், போகி.